பாஸ்டர் மருமகனா இருந்தா, பாஸ்டர் பையனா இருந்தா, நீங்க நினைக்கிறது போல இல்லை உயிர்த்தெழுதல். நீ யாரானா இரு, வார்த்தைக்கு கீழ்ப்படி. வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சாதான் வல்லமை ஆவியெல்லாம் உனக்கு அனுகிரகம் செய்யப்படும். நேர ஆவி கேட்பான். நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். சிலர் ஊழியக்காரை பார்த்து எல்லாம் சொல்லுவாங்க, ஐயா உங்க மேல இருக்கிற அபிஷேகம் எனக்கு வேணும். இதுங்களுக்கு டக்குன்னு எலிசாவா ஆயிடுவான். எலிசா அவனுடைய கால்களுக்கு கைகளுக்கு நீர் வார்த்தான். இவன் பக்கெட்டே தலை மேல போட்டுருவான். வாலியை மொத்தமாக கவுத்து விட்டுருவான் நம்மாலு. எனக்கு உன் மேல இருக்கிற அபிஷேகம் வேணும். எலிசா கேட்டானா அதுக்கு முன்னாடி சேவை செஞ்சான். ஏழு ஏழு ஏர் பூட்டி உழுத மனுஷன், பணக்கார வீட்டில் இருந்து வந்த மனுஷன் எலிசா. எலியா போல இல்லை, பேக்ரவுண்ட் வேற. அப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு தாழ்த்தி வந்து ஊழியம் செஞ்சு நற்சாட்சி பெற்று பரம் பதில் கொடுத்தது, மறு உத்தரவு கொடுத்தது, அந்த சால் வந்து விழுந்தது, அந்த அபிஷேகம் ரெட்டிப்பாக கிடச்சிது. இது அப்படியெல்லாம் இல்லை, டக்குன்னு பார்த்தான். நம்ம சீமோன் ஆட்டிடியூட் இதெல்லாம். மந்திரவாதிக்கு சீமோன் சொன்னது போல அவன் காசு கொடுத்து டேரெக்டாக வியாபாரம் பண்ணான். இவன் வேற மாதிரி எதனா ஒன்று டீல் பண்ணுவான். உங்கள் மேலே இருக்க அபிஷேகம் எனக்கு வரணும், நான் இதெல்லாம் வேணாம். உங்ககிட்ட கர்த்தருடைய வார்த்தை இருக்குதா? கர்த்தர் சொன்னபடியே செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையில் மறுரூபம் உண்டாகும். அவர் என்ன சொன்னாரோ உங்களுக்கு அதன்படி செய்யுங்க. பெரிய காரியம் தான் செய்வேன் இல்லை, என்ன சொன்னாரோ அதன்படி செய்ய கற்றுக்கொள்ளுங்க. வார்த்தைக்கு நேரே உங்கள் வாழ்க்கை காணப்பட வேண்டியதான் உயிர்த்தெழுது. அந்த அம்மா வந்து சொல்லிச்சுன்னா கல்லறைக்கு போய் கல்லறைக்கு போய் அவர் இல்லை, அது முதலே தெரியுமாடா பாவீங்களா? அவர் தான் சொல்லிட்டாரு நான் உயிர் தெழுவேன்னு. இந்த கல்லறைக்கு போகிறதே இன்னைக்கு நிறைய பேசுவாங்க. பெண்களை நான் தாழ்த்தி பேசுறேனோ உயர்த்தி பேசுறேன்னா கர்த்தருக்கு தான் வெளிச்சம். தப்பா பட்டினிலாம் பேசலை. வீட்டுக்கு போனால் யார்கிட்ட சாப்பிட்றது? இல்லை சபையில் மாத்திரம் எவ்வளோ சிஸ்டர்ஸ் தானே இருக்கிறாங்க. சொல்கிறேன், பெண்களுக்கு நம்மளுக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது தப்பாக தானே சொல்கிறாங்க. உன்னை போக சொன்னது எருசலேமுக்கு, அது போகிறதுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அது போக முடியாது. நம்ம மனசு பயம். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் தெளிந்த புத்தியும் அன்பும் கொடுத்துருக்கிறார். அது எல்லாம் நாங்கள் சொல்லுவோம். அந்த வெள்ளை ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கும் தெரியும். போனால் வெட்டி போடுவோம். இப்போ எல்லாம் அடங்கட்டும், அப்புறம் மெதுவாக நம்ம பாணிக்கு நம்ம ஊழியம் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். போய் உதவாங்க சொல்கிறியப்போ அந்த மாதிரி இருந்துச்சு. இதுக்கு பத்தாததுக்கு இது நல்லா எண்ணெயை ஊற்றுற மாதிரி எரியிற தீயில ஏற்கனவே பயந்துருக்கிறேன் நான் எருசலேம் போகிறதுக்கு. கல்லறை போகிறது ஈஸி ஐயா, ரன்னிங்லேயே ஓடுவேன், ஜாகிங்லேயே. எங்கே போகிற? கல்லறைக்கு போகிறேன். ஏன்டா கல்லறைக்கு போகிறேன்னா பாதி பேர் விட்டுருவான். ஏதோ துக்கத்துக்கு போகிறேன் ஐயா. எருசலேம் போறியா? இங்கே வா, உங்ககிட்ட ஏதோ வாசனை பார்க்குறேன் நான், இயேசுவின் வாசனை இருக்குது, வண்டியில் ஏறு. அந்த அதுதான் எருசலேம். சந்தேக கேஸில் பிடிக்கிற மாதிரி ஆகிடும். கல்லறை ஈஸி. பெருந்திரள் இனி கல்லறைக்கு போகுது, எருசலேமுக்கு வரதில்லை. அதனால இயேசு அழைக்கப்பட்டுள்ள அநேகர் தெரிந்து கொள்ளப்பட்ட சிலர்ன்றான். அப்படியும் உஷாரான ஜனங்க. இது கல்லறை.